இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பூதப்பாண்டி அருகே பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த துவரங்காடு உமையீஸ்வரமுடையார் நயினார் கோவில் கும்பாபிஷேகம் இருபத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள துவரங்காடு உமையீஸ்வரமுடையார் நயினார் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த ஆறாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் சிறப்பு பூஜைகள், தீபாராதனை நடைபெற்று வந்தது. விழாவில் இதையொட்டி இன்று காலை ஐந்து மணிக்கு தேவார இசை, காலை ஐந்து முப்பது மணிக்கு நான்காம் கால யாக பூஜை, ஆறு மணிக்கு தீபாராதனை, தொடர்ந்து செங்கோல் ஆதீனம் வெள்ளிமலை சுவாமி சைதன்ய மகாராஜ் ஆசியுரை வழங்கினார். காலை ஆறு பதினைந்து மணிக்கு மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. எட்டு மணிக்கு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், அன்னதானம், மாலை ஆறு மணிக்கு சாயரச்சை தீபாராதனை, உமையீஸ்வரமுடைய நயினார் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி ஊர்வலம் வருதல் ஆகியவை நடக்கிறது. இக்கோயிலின் சிறப்பு அம்சம் என்னவென்றால் முக்கடல் அணைமலை அடிவாரத்தில் இக்கோயில் அமைந்துள்ளது. மேலும் சுவாமியும் அம்பாளும் லிங்க வடிவில் பெரிய பாறையின் உள்ளே மூலஸ்தானம் அமைந்துள்ளது. மூலஸ்தானத்தின் மேல் பகுதியில் கலசமோ கோபுரமோ கிடையாது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் கல்பாறையினை குடைந்து சுவாமியையும் அம்பாளையும் வழிபட்டதால் பழமை மாறாமல் அப்பகுதி சுற்று வட்டார கிராம மக்கள் வழிபட்டு வருகின்றனர். பின்னர் சித்தர்கள் வழிபட்டு வந்ததால் அப்போது கிராம மக்கள் ஆலயத்தின் பின்பகுதி சித்தர்களுக்கும் ஒரு சன்னிதானம் கட்டி அவரையும் வழிபட்டு வருகின்றனர். கோவில் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றதால் சுற்று வட்டார கிராம மக்களும் பக்தர்களும் சிவனடியார்களும் கலந்து கொண்டு சுவாமியையும் அம்பாளையும் தரிசனம் செய்து அருள் பெற்று சென்றனர். விழாவில் மத்திய முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக மாவட்ட செயலாளர் கோபிகுமார், விஸ்வ இந்து பரிஷத் மாநில தலைவர் காளியப்பன், கார்த்திக், டாக்டர் மதன் உள்பட திரளான சிவனடியார்கள் பக்தர்கள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை பக்தர்கள் சங்க தலைவர் சிவனடியார் சண்முகப்பிள்ளை தலைமையில் பக்தர்களும் நன்கொடையாளர்களும் இணைந்து வெகு விமர்சையாக செய்திருந்தனர். தொடர்ந்து நாற்பத்தோரு நாட்களும் மூன்று கால பூஜை மற்றும் அலங்கார தீபாராதனை, அருள் பிரசாதமும் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தோவாளை தாலுகா செய்தியாளர் குமரேசன்.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நல்ல நாளிலே நாம் இன்று நமது ஆலயத்தில் கும்பாபிஷேகம் கண்ட அந்த மகிழ்ச்சியில் இருக்கின்றோம். கும்பாபிஷேகம் நடை.
கன்னியாகுமரி மாவட்டம் இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்ட பூதப்பாண்டி பேரூராட்சியில் துவரங்காடு பகுதியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற உமேஸ்வரம் நயினார் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு எட்டு குடவரை கோயில் இருக்குது. அதில் ஒரு குடவரை கோயில் இந்த உமேஸ்வரம் நயினார் திருக்கோயில். சாமி வந்து பாறையை குடஞ்சி உள்ளே வச்சுருக்காங்க, அந்த காலத்தை வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த கோயிலில் சுமார் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இத்திருக்கோயிலில் குடமுழுக்கானது நடைபெற்றது. அதற்கப்புறம் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைய தினம் ஒரு மாபெரும் குடமுழுக்கானது நடைபெற்று முடிந்தது. மூன்று நாட்களாக நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் நேற்றைய தினம் செங்கோல் ஆதீனம் நூற்றி மூன்றாவது குருமகா சன்னிதானம் அவர்கள் வருகை தந்து ஆசிரியர் வழங்கினார்கள். இன்றைய தினம் காலை வெள்ளிமலை சாமிஜி அவர்கள் வருகை தந்து ஆசிரியர் வழங்கினார்கள். மூன்று நாட்களாக யாகசாலைகள் அமைக்கப்பட்டு மிக சிறந்த முறையில் சிவாச்சாரியர்களை கொண்டு இந்த கும்பாபிஷேகமானது நடந்து நடந்தேறியது.
இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் சுற்றுவட்டார பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், சிவனடியார்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் கோபகுமார் அவர்கள் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாவட்ட மாநில பொறுப்பாளர் அண்ணன் காளியப்பன் அவர்கள் என பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். சுற்றுவட்டார பகுதியிலிருந்து அநேகமான பொதுமக்கள் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இறையருள் பெற்றார்கள். இத்திருக்கோயில் மாதம் மாதம் பிரதோஷ நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாதந்தோறும் திருவாசகம் முற்றுவதல் சிறந்த முறையில் பெண்களால் நடைபெற்று கொண்டு வருகிறது. கார்த்திகை மாதம் வைக்கத் அஷ்ட அஷ்டமி நிகழ்ச்சியானது மாபெரும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவராத்திரி இந்த தோவாளை ஒன்றியத்தில் பன்னிரெண்டு சிவாலயங்கள் இருக்கு. அது ஒரு முக்கியமான சிவாலயமாட்டு இந்த நம்ம நம்ம உமேஸ்வரர் திருக்கோயில் விளங்கி கொண்டிருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த திருவா சிவராத்திரி நிகழ்ச்சியில நைட்டு இரவு வந்து தங்கி சாமியை வழிபட்டு செல்வாங்க. திருவாசகம் முற்றுவதானது பெண்கள், நிறைய பெண்கள் வந்து பல்வேறு பகுதியில் பெண்கள்லாம் வந்து என்ன செய்வாங்க, திருவாசக நிகழ்ச்சியில கலந்துப்பாங்க. இந்த பிரதி கோயிலுக்கு அனைவரும் வரணும். இது இந்த நிகழ்ச்சி வாயிலாக பார்த்து கொண்டிருக்க பக்தர்கள் பெருமக்களுக்கும் தெரியாதவங்க இந்த கோயிலை வந்து சாமி வழிபட்டு போங்க. சாமி வந்து அம்மனுக்கு தனி சந்நிதி கிடையாது. இங்க சாமி உமேஸ்வர நயினார் அம்மனும் சாமி ஒரே லிங்கத்துல அர்த்தநாரீஸ்வர கோலத்தில் இருக்காங்க. ஆனால் அம்பாளுக்கு தனி சன்னதி இந்த இந்த கோயிலில் கிடையாது. இப்படி பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு வர எல்லாரும் கண்டிப்பாக வரணும். முக்கியமாக சொல்லணும், சாமியோட பின்பகுதியில் ஒரு சித்தர் பீடம் இருக்கு. சித்தர் வந்து இங்கே வந்து நிறைய பேர் கண் காட்சி கொடுத்துருக்காரு. அவர் ஒரு உடல் ஊனமுற்ற ஒரு ஒரு கோலத்தில் நிறைய பேர் காட்சி கொடுத்துருக்காரு. அது பிரசித்தி பெற்ற தலம் ஸ்தலம். அதனால எல்லாருக்கும் திருக்கோயில் வந்து வழிபடணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.